உங்கள் கல்வி நிறுவனத்தை நிர்வகிப்பது இப்போது இன்னும் எளிதாகிவிட்டது. அறிமுகம் GRADit. தகவல் தொடர்பை திறம்படவும் வெளிப்படையாகவும் பாதுகாப்பாகவும் அளிக்கும் ஒரு புதிய தளம். தற்போது கல்வி நிறுவனங்களிலிருந்து பெற்றோர்களுக்கு தகவல்கள் சமூக ஊடகங்கள் மூலமே பரிமாறப்படுகின்றன. இதற்காக ஒரு தனித்துவமான அதிகாரப்பூர்வமான ஊடகம் என்று ஏதுமில்லை. இதனால் தகவல் பரிமாற்றத்தின் துல்லியமும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகிறது. தகவல் தொடர்பில் இருக்கும் இந்த இடைவெளியை குறைத்து பாதுகாப்பான மற்றும் ஒருங்கிணைத்த ஒரு தீர்வளிக்கிறது GRADit app. GRADit உங்கள் கல்வி நிறுவனங்களிலிருந்து பெற்றோருக்கும் மாணவர்களுக்குமான ஒரு மையப்படுத்தப்பட்ட தொடர்பு ஊடகமாக செயல்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோரில் இருந்து GRADit ஆப்பை பதிவிறக்கம் செய்ய வேண்டியது மட்டுமே. இந்த ஆப்பில் நீங்கள் கல்லூரி முதல்வரும் ஆசிரியர்களும் குரல் வழி செய்திகள், குறுஞ்செய்திகள், சுற்றறிக்கைகள், படங்கள், வீடியோ என எல்லாவற்றையும் இந்த ஆப்பில் அனுப்பலாம். ஒரு செய்தியை குறிப்பிட்ட ஒரு வகுப்புக்கோ, பேட்சுக்கோ, தனித்தனி குழுவிற்கோ அல்லது ஒட்டுமொத்த கல்லூரிக்கோ அனுப்பலாம். மாணவர்களின் வருகை பதிவு, தேர்வு அட்டவணை, அசைன்மெண்ட்ஸ், சுற்றறிக்கைகள் போன்றவைகளையும் இந்த ஆப் மூலமாக எளிமையாக நிர்வகிக்கலாம். GRADit app மூலம் பெற்றோர்களும் மாணவர்களும் கல்வி நிறுவனத்தின் அனைத்து நடவடிக்கைகள் மற்றும் செய்திகளையும் தங்கள் கைபேசியிலேயே பார்த்து அறிந்து கொள்ளலாம். GRADITில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கிளவுட் பேஸ்ட் தளத்தில் மூன்றடுக்கு பாதுகாப்பில் வைக்கப்படுகிறது. மாணவர்கள் ஆசிரியர்களுடன் செய்தி பரிமாறிக்கொள்ளும் வசதியும் GRADITில் உள்ளது. இந்த எல்லா வசதிகளையும் உள்ளடக்கியதுதான் GRADit app. India முழுவதும் 3000க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் எங்களின் இந்த எளிய பாதுகாப்பான சேவையை உபயோகித்து பயனடைந்து வருகிறார்கள். நீங்களும் இன்றே இணையுங்கள். GRADit, உங்கள் கல்வி நிறுவனம் ஒரு ஆப்பில்.